நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் சமாதியில போயிட்டு கிட்டத்தட்ட 45 நிமிஷங்கள் வந்துட்டு கடுமையான தவம் செஞ்சதுக்கு அப்புறமா panneerselvam த்துக்கு வந்துட்டு அம்மாவின் ஆத்மா வந்துட்டு சாந்தி கொடுத்ததாகவும் அதன் பேர்ல தான் வந்துட்டு அவர் பத்திரிகையாளர்கள் சந்தித்து sasikala குறித்த பலதரப்பட்ட புகார்களை அடுக்கடுக்காக வச்சுட்டே வந்தாரு அப்படின்ற விஷயம்லாம் வந்துட்டு நடந்து முடிந்த விஷயங்க. சரி, அதுக்கப்புறமா வந்துட்டு அவரும் தன்னுடைய வீட்டுல நின்றுகிட்டு நான் வந்துட்டு சட்டசபையில எனக்கு இருக்க அதிக பெரும்பான்மையை நிரூபிப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நடுவில் வந்துட்டு sasikalaவும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு sasikala இடத்துல எடப்பாடி பழனிசாமியை கூட்டு வந்து நிப்பாட்டினாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு தன்னுடைய அதிக பெரும்பான்மையான ஆதரவை வந்துட்டு சட்டசபையில நிரூபிச்சு தமிழ்நாட்டோட முதலமைச்சராகவும் ஆயிட்டாருங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்துட்டு முந்தானத்தோட முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நம்மளுடைய panneerselvam என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நான் இதை சாதாரணமா விட மாட்டேன், மக்கள் கிட்ட நீதி கேட்கறதுக்காக ஒரு பெரிய நீண்ட நீதி பயணம் போக போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இந்த தீர்ப்பை வந்துட்டு நான் மக்கள் கிட்டே விட்டுடுறேன், மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்மளுடைய panneerselvam. இருந்தாலும் panneerselvam த்தை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியின் அரசாங்கம் சும்மா விடுவதாக தெரியலங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட panneerselvam வந்துட்டு தன்னுடைய ஆயுள் காலம் முழுவதுக்குமே வந்துட்டு சிறையில் இருக்குமாறு பல புகார்களை panneerselvam த்து மீது வைத்தும் பல வழக்குகளை வந்துட்டு panneerselvam த்து மேல திணிச்சிருக்காங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட A to Z முதல் முதல்ல panneerselvam மணல் கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சில ரூமர்ஸ் எல்லாம் வெளியே வந்துச்சு. அது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் பழைய விஷயங்கள்லாம் கூட வந்துட்டு தோண்டி தோண்டி எடுத்து panneerselvam த்தின் மீது எண்ணிலடங்கான வழக்குகள் வந்துட்டு குவியப்பட்டிருக்கிறதாகவும் கூடிய விரைவிலே வந்துட்டு அது எல்லாமே நீதிமன்றத்துக்கு வரும். panneerselvam த்துக்கு கண்டிப்பா வந்துட்டு விசாரணை நடத்தப்பட்டு அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் அப்படின்னு அஇஅதிமுக தரப்புல வந்துட்டு இப்ப பல பேர் வந்து ரொம்ப பகிரங்கமாவே தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.